பக்கத்து வீட்டுல இன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு அம்மா வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க, அந்த நாய் குரைக்கிறத நிப்பாட்டுங்கப்பா, சத்தம் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி. எனக்கும் வந்து ஒரு சந்தேகம் ஒண்ணு, ஏன் நாய் குரைக்குது நாய் குரைக்குது அப்படின்ற மாதிரி, தங்கச்சி நாய் குரைக்குதுமா, ச- இந்த ச- சத்தத்தை நிப்பாட்டுமா அப்படின்னு. நாயோட சத்தத்தை நிப்பாட்டுறதா என்ன அப்படின்னு போட்டு நம்மளும் வந்து கேட்க ஆரம்பிச்சோம், என்ன சொல்றாங்க அப்படின்னு. எங்கேயோ அந்த குரலை கேட்ட மாதிரியே இருந்துச்சு. அது பாட்டுட்டு கத்திக்கிட்டே இருக்குது, குறைச்சிக்கிட்டே இருக்குது, ஒருக்கா குறைக்குது, ஒருக்கா ஊழ இடுது, என்னடா இது அப்படின்னு போட்டு அந்த சவுண்டு வேற நம்ம கே கேட்ட மாதிரியான இது ஒன்று. சரி, ஒரு ரெண்டு மூணு மணித்தேலமா டிஸ்டர்பாகவே இருந்து கொண்டிருக்கு. சரி அப்படின்னு போட்டு அந்த அம்மாவும் பொறுக்கல. அந்த அம்மா வந்து சொல்றாங்க, தம்பிடே தங்கச்சிட்ட சொல்லிட்டேன், அவங்க நிப்பாட்டல, நீயாவது நிப்பாட்டுறா அப்படின்ற மாதிரி அவங்களோட பிள்ளைகிட்ட சொல்றாங்க. அவன் சொல்றான், டிவி ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நமக்கு டீட்டெயிலாக புரிஞ்சுது என்ன அப்படின்னா, இந்த Rayan வந்து பிக் பாஸ் லைவ்ல கத்திக்கொண்டே இருந்தான். கத்திக்கொண்டு இருந்ததை விட கதறிக்கொண்டே இருந்தான், குறைச்சிக்கொண்டே இருந்தான். சரிங்களா? குறைக்கிறான், ஊழறான், ஏதோ எல்லாம் பண்றான். ரொம்ப காண்டாயிட்டானுங்க. ஒரு குடும்பம் இல்ல, ஒட்டுமொத்த குடும்பம். இந்த லைவ் வந்து பார்த்த எல்லாருமே ஃபீல் பண்ண அதுதான். அப்ப டிவியில அதுவும் இவங்க கிச்சனுக்குள்ள இருக்காங்க, ஹாலுக்குள்ள டிவி இருக்கு. அப்ப அவங்களுக்கே அப்படி காண்டா இருக்குன்னா, இந்த Rayan அப்படின்றவன் முத்துக்குமரன் எங்க இருந்தாலும் போறான் மக்களை. இப்ப லைவ்ல கூட தூங்க கூட விடுறான் இல்ல அந்த மனுஷன். இப்ப நம்ம ரோட்ல போய் கல் எடுத்து அடிச்சிருவோம், சரியா, கல் எடுத்து அடிச்சிருவோம் போ அப்படின்னு. அங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதுவும் பண்ணல, அதுல விடுறானே இல்ல, சொன்னாலும் புரியுது இல்ல, ஆ, என்ன இதுன்னே தெரியல. சிம்பிளா நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த Rayan அப்படின்றவன் என்ன மனநிலையில இருக்கானுன்னா, இவன் வந்து அந்த ரம் டாஸ்க்ல வீட்டுக்குள்ள இருக்க பத்து பேர்ல ஒன்பது பேருக்கு சொல்லுவான், டீல் போடுவான், உனக்கு ஒண்ணுனா நான் வருவேன், எனக்கு ஒண்ணுனா அஹ், நான் உனக்கு கால் பண்ணா நீ வா அப்படின்ற மாதிரி இவர் வந்து ஒரு அலைன்ஸ் பண்ணுவார், ஒரு டீல் வந்து ப- பண்ணுவார். கேட்டா இது வந்து அவர் கேமோட ஜுக்தி அப்படின்னுவாரு. ஆனா முத்துக்குமாரன் அவர்கள் ஒரு நாலு பேர்கிட்ட ஒரு விடயத்தை சொல்லி நம்ம இந்த கேமை இப்படி பண்ணுவோம் அப்படின்னா அது தப்பு, நீ ஏன் அப்படி பண்ண, நீ ஏன் எங்கிட்ட சொல்லல அப்படின்னு. அப்ப முத்துவும் எவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்றாரு, அஹ் விஷாலும் வந்து எவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆனா இவனுக்கு இவன் வந்து குறைக்கிறத மட்டும் இவனு பாட்டு இல்லை, சரியா? அப்ப என்ன பண்ணலாம், கவுண்டமணி செந்தில் காமெடியை வந்து இங்க வந்து பண்ணி கொண்டிருக்கான். தூங்குறவன் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. நாளைக்கும் இது தொடர்ந்தது அப்படின்னா நான் கேள்விப்பட்டேன். கண்டிப்பா ம- மக்கள் செல்வன் அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இந்த வீக்கெண்ட் வந்து இதை கேட்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவனுக்கு ரோஸ்ட் பயங்கரமா இருக்கு. இவன் பிக் பாஸை பத்தி தப்பா பேசியிருக்கான், பிக் பாஸ் கமிட்டியை பத்தி தப்பா பேசியிருக்கான், உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களோட தனித்திறமையை பத்தி தப்பா பேசியிருக்கான், முத்துக்குமரன் அவர்களை பத்தி தனிப்பட்ட ரீதியில பயங்கரமான அட்டாக் பண்ணியிருக்கான், பேச்சாளர்களை பத்தி தப்பா பேசியிருக்கான், பேச்சாளர்களை அவமதித்திருக்கான், பெண்களை பத்தி தப்பா பேசியிருக்கான். இப்படி இவன் மே- அடுத்தது வயலன்ஸ், அடிக்கிற மாதிரியான விடயங்கள், மரியாதை இல்லாம பேசுற விடயங்கள், நிறைய விடயங்கள் இந்த Rayan அப்படின்னு பண்ணியிருக்கான். அவனுக்கு பிக் பாஸ் டீமுக்குள்ள சப்போர்ட் இருக்கிறபடியா தான் ரெட் கார்டுக்கு பதிலா அவனுக்கு வந்து டிக்கெட் டிக்கெட் ஃபினாலே அந்த கார்டை கொடுத்துருக்காங்க.
இப்படியான கேவலங்கள் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல தான் நடக்கும். பட் வருகின்ற தகவல்களின்படி வீக்கெண்ட் வந்து அவருக்கு சம்பவம் இருக்கு அப்படி என்பதுதான். சரிங்களா? அதை பற்றி நம்ம நாளைக்கு டீட்டெயிலாக கிடைச்சி ஒன்று பேசலாம். இது ஒரு விடிய மக்களே. கடைசியில முத்துக்குமரன் அவர்களுக்கு புரிஞ்சுட்டு இது வந்து கல்லடி வாங்கினாலும் இது போகாது இந்த Rayan அப்படின்றது. சரி, அப்ப நம்ம வந்து மக்களே, இப்ப நம்ம வந்து குடிகாரனோட இல்ல பைத்தியக்காரனோட இல்ல மனசு மனநோயாளி கூட இல்ல நடிக்கிற ஒரு ஒரு பித்தலாட்டக்காரன் கூட நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணோம்னா நம்ம தான் முட்டாள். சரியா? ஏன்னா அவன் வந்து நம்மளை நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணி கொண்டிருப்பான். அப்ப அவனுக்கு அது சக்சஸ் தான். அவனுக்கு என்ன தேவை? அவனுக்கு வந்து டைமை வேஸ்ட் பண்ணணும். கோழைங்களும் வாழ்க்கையில தோத்து போறவங்களும் அதை தான் பண்ணுவாங்க. அப்ப அவன் வந்து முத்துவோட வளர்ச்சி, முத்துக்கு கிடைக்கிற புகழ், அதை பா முத்துவோட திறமை, அதை பார்த்து பொறாமப்பட்டு முத்துவை மன உளைச்சலுக்குள்ள உள்ளாக்கணும், முத்துக்கு ஒரு கெட்ட பேரை கொடுக்கணும்னு போட்டு இரவரவா இருந்து குறைச்சி கொண்டிருக்கான். அப்ப முத்துக்கு புரிஞ்சுட்டு இது கல்லடி வாங்காம போகாது போல இருக்கு, கல்லடியை வந்து வீக்கெண்ட் வந்து இதுக்கு கிடைக்கும், நம்ம வந்து கடந்து போயிடுவோம். சரி, உனக்கு என்ன, இப்ப நான் தப்பு நீ ரைட்டுன்னு சொல்லணும். அதாவது நான் போட்டது ஸ்ட்ராட்டஜி, நீ வந்து ஸ்ட்ராட்டஜி போடல, அப்படியா, சரி வச்சுக்கோ போ அப்படின்னு போட்டு அவர் வந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இது விடுதான்னா இல்லை. முத்துக்கு முத்துவை பத்தி அங்க தனக்குள்ளேயே பேசி கொண்டிருக்கு, தனக்குள்ளேயே பேசி கொண்டிருக்கு. ஜாக்லின் இன்னைக்கு இதை பத்தி கரெக்டா சொன்னாங்க. இவன் வந்து பயங்கரமான செல்ஃபிஷான ஆளு, தன தன தன்னுடைய தேவைக்கு என்ன எவ்வளவு தூரம் இறங்கி பண்ணுவான் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸுக்குள்ள வந்த ஆண் போட்டியாளர்கள்ல ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர்னா இந்த Rayan தான். என்னத்த சொல்றது. ஸோ முத்து அவர்கள் தெளிவா இருக்காங்க மக்களே. இன்னொன்னு, முத்துக்குமரன் ரசிகர்கள் அடுத்த வாரம் வந்து முத்து அவர்கள் நாமினேஷன் கண்டிப்பா வருவாங்க. ஓப்பன் நாமினேஷன் தெறிக்க விடுறோம். சரிங்களா? ஓட்டிங்ல தெறிக்க விடுறோம், ரெடியா இருங்க. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.